அண்மை செய்தி. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கோலாகலமாக நடைபெற்ற ஆருத்ரா தரிசனம். பக்தர்கள் குவிந்து வழிபாடு செய்து வருகின்றனர். உலக பிரசித்தி பெற்ற ஆருத்ரா தரிசன விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்து வருகின்றனர். அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்து வருகிறோம். கோவில் வளாகத்தில் திரண்ட பக்தர்கள் சிவசிவா என்று கைகளை கூப்பி மனமுருகி கடவுளை வழிபட்டு வருகின்றனர். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கோலாகலமாக நடைபெற்று வரும் ஆருத்ரா தரிசனம். பக்தர்கள் கூடி சுவாமியை வழிபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாலகிருஷ்ணன். வணக்கம் பாலகிருஷ்ணன், இது குறித்த விரிவான தகவல்.
வணக்கம் ஜனனி. Cuddalore மாவட்டம் சிதம்பரத்தில் உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு நடராஜர் திருக்கோவில் அமைந்துள்ளது. பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்கும் அருள்மிகு நடராஜர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாத ஆருத்ரா தரிசன விழா மற்றும் ஆனி மாதம் நடைபெறும் ஆனி திருமஞ்சன விழா ஆகிய இரண்டு நாட்கள் மட்டுமே நடராஜ பெருமானும் சிவகாம சுந்தரி அம்பிகையும் பக்தர்களுக்கு கோவிலை விட்டு வெளியே வந்து காட்சி அளிப்பது வழக்கம். இதில் மார்கழி மாதம் நடைபெறும் ஆருத்ரா தரிசன விழா வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். ஆருத்ரா தரிசன விழா கடந்த டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய நிலையில் எட்டாம் நாளான நேற்று தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேரில் இருந்து இறங்கிய சுவாமிகள் நடராஜர் கோயில் வளாகத்தில் உள்ள ஆயிரங்கால் மண்டபம் என்று அழைக்கப்படும் ராஜசபையில் வைத்து அதிகாலை முதல் பல்வேறு பூஜைகள் செய்து மகா அபிஷேகம் நடைபெற்ற பின்பு ரகசிய பூஜைகள் நடைபெற்றன. பஞ்சமூர்த்தி சாமிகள் நான்கு ரத வீதிகள் வீதி உலா வந்த பிறகு நடராஜ பெருமான் சிவகாம சுந்தரி தாயார் ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து நடனம் ஆடியபடி பக்தர்களுக்கு காட்சி அளித்து சிற்சபை என்று சொல்லப்படும் கருவறைக்கு பிரவேசம் செய்யும் காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இந்த ஆருத்ரா தரிசன விழாவில் நடராஜர் மற்றும் சிவகாம சுந்தரி தாயாரை காம தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் புதுச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சிதம்பரம் நகருக்கு வருகை புரிந்து இரண்டு நாட்களாக காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நடராஜர் சிவகாம சுந்தரி தாயாரை நடனமாடிபடி பார்த்த பக்தர்கள் மற்றும் சிவனாடியார்கள் சிவசிவா கோஷங்களை எழுப்பி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஜனனி.